கால பைரவரின் மந்திரம் உங்கள் வாழ்வை மாற்றும் சக்தி. உங்கள் வாழ்வில் தடைகள், பயம் அல்லது நிதி சிக்கல்கள் தொடர்கிறதா? இவற்றையெல்லாம் நீக்கி உடனடி பலன்களை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழி உள்ளது. அதுதான் கால பைரவர் உபாசனை. ஆனால் அதை செய்ய ஒரு எளிய வழி உள்ளதா? ஆம், கால பைரவரை வழிபட பல வழிமுறைகள் இருந்தாலும் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு எளிய மந்திரம் உள்ளது. ஓம் ஹ்ரீம் க்ரீம் குரோம் பைரவாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் உச்சரிப்பதே போதும். இதன் ஒவ்வொரு சொல்லும் ஒரு குறிப்பிட்ட சக்தியை கொண்டுள்ளது. இந்த மந்திரம் காலத்தின் அதிபதியான பைரவரின் அருளை பெற்றுத்தரும். இதனால் பயம் நீங்கும், எதிரிகள் பலவீனமடைவர், பணப்பிரச்சினைகள் தீரும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக ராகுகேது தோஷம், சனி தோஷம் உள்ளவர்கள் இதை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. தினமும் காலையில் அல்லது மாலையில் 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதியையும் பாதுகாப்பையும் தரும். தொடர்ந்து உச்சரித்து உங்கள் வாழ்வின் எல்லா துறைகளிலும் பலம் பெறுங்கள். கால பைரவரின் மந்திரம் உங்கள் வாழ்வில் என்ன மாற்றங்களை உருவாக்கும்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.